அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை நாம் நாடெங்கிலும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைத்திருக்கிறோம். சிஏஏ என்னும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது, திரும்பப் பெற வேண்டும். இந்த சட்டத்தின் மூலம் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவதற்கு பாஜக அரசு வலியுறுத்தி, இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஏற்கனவே தேசிய சட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியதை நாடு அறியும். இஸ்லாமியர்களும் இதர ஜனநாயக சக்திகளும் இந்திய நாடு முழுவதும் வீதிக்கு வந்து மாபெரும் அறப்போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். டெல்லியிலே ஷாஹின்பாக் என்கிற இடத்தில் ஒரு நாளைக்கு பல ஆயிரம் பேர் தொடர்ந்து பெண்களே பங்கேற்கிற போராட்டங்கள் வெடித்தன. கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று பலரும் களத்தில் இறங்கினார்கள். தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து களமிறங்கிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அணிவகுத்து வந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த பேரணி நடந்தது. அதையும் தாண்டி மக்கள் வந்து கொண்டே இருந்தார்கள், வந்து குவிந்து கொண்டே இருந்தார்கள். தென் மாவட்டங்களில் இருந்து வருகிற வண்டிகளும் வட மாவட்டங்களில் இருந்து வருகிற வண்டிகளும் அந்த பேரணிக்கு வந்து சேருவதற்கே போக்குவரத்து நெரிசலால் இயலவில்லை. அரை மணி நேரம் கூட நாம் ஒரு இடத்திலே நின்று பேச முடியாத அளவுக்கு போலீஸ் நெருக்கடி தந்தது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த பேரணியாக அந்த பேரணி அமைந்தது. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பேரணியை யாரும் இதுவரையில் நடத்தியிருக்க முடியாது என்கிற அளவுக்கு லட்சக்கணக்கானோர் பங்கேற்ற பேரணியை நாம் நடத்தினோம். சிஏஏ, என்ஆர்சி, பிஎன்ஆர் ஆகிய சட்டங்களை எதிர்த்து நாம் நடத்திய பேரணி. அதன் பின்னர் கொரோனா வந்தது, கடுமையான பாதிப்புக்குள்ளாக நேர்ந்தது. போராட்டங்களும் அதனால் ஓய்ந்தன. 3 ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. இந்த நிலையிலே இப்போது பிஜேபி தேர்தல் நெருங்கி வருகிற சூழலில் சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக அறிவித்து இருக்கிறது. மேற்கு வங்கம், அசாம், திரிபுரா போன்ற மாநிலங்களில் அறிவித்த சில மணி நேரங்களிலேயே பதற்றம் தொற்றிக் கொண்டது. அசாமில் மக்கள் வீதிக்கு வந்து போராடுகிறார்கள்.
திரிபுராவிலும் போராட்டம் வலுத்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் அந்த வடகிழக்கு மாநிலங்களில் இந்துக்களாக வருகிற அகதிகளை கூட இங்கே உள்ளே அனுமதிக்க கூடாது, அவர்களை குடியுரிமை பெற்றவர்களாக அனுமதிக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து பூர்வீக இந்துக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் நாம் மீண்டும் இந்த அறப்போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். எல்லோரும் தேர்தல் வேளையில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிற நிலையில் தேர்தலுக்கான பணிகளை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிற நிலையில் நாம் இந்த அறப்போராட்டத்தை முன்னெடுக்க நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறோம் பாஜக அரசின் பாசிச நடவடிக்கையால். 12ஆம் தேதி நான் ஆந்திர பிரதேசத்திற்கு, தெலுங்கானாவிற்கு சென்றிருந்த போது அங்கிருந்துதான் இந்த அறிவிப்பை நான் செய்தேன். 2 நாள் இடைவெளியில் இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் கடுமையாக எதிர்த்தர்கள், சமணர்கள், பார்சிகள் மற்றும் கிறித்தவர்கள் எண்ணிக்கை மிக சொற்பம். ஆனால் இந்த 3 நாடுகளில் இருந்தும் இஸ்லாமியர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு குடியுரிமை தர முடியாது. குடியுரிமை அவை இஸ்லாமியர்களுக்கு தர முடியாது, மற்றவர்களுக்கு தருவோம் என்பது அரசு மதம் சார்ந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கிறது என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவையில்லை. அரசு மதம் சார்ந்து ஒருவருக்கு எதிராகவோ அல்லது ஆதரவாகவோ செயல்படக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசம். ஏன் இதை இவர்கள் செய்கிறார்கள் என்றால், முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பை இங்கே விதைக்க வேண்டும், இந்துக்கள் பெரும்பான்மைவாதத்தை இங்கே கட்டமைக்க வேண்டும். இதுதான் இந்துக்களின் வாக்குகளை பெற்றால் எல்லோராலும் சொல்லப்படுவது, கணிக்கப்படுவது. இன்றைக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் தேர்தல் ஆணையத்தின் இணைய பக்கங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது அவர்கள் எதிர்பாராத திருப்பம். உச்சநீதிமன்றத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வரும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை. எலக்டோரல் பாண்ட்ஸ் என்கிற பெயரில் தேர்தல் பத்திரங்களை பெரும் முதலாளிகள், பெரிய பெரிய முதலாளிகள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்கிற வங்கியிலிருந்து வாங்கி பெயரோ எங்கும் இடம்பெறாது. எவ்வளவு நன்கொடை தருகிறார்களோ அவற்றை அவ்வளவையும் செலவு கணக்கிலே எழுதிவிடலாம். அதற்கு டாக்ஸ் எதுவும் கட்ட தேவையில்லை. இந்த அடிப்படையில் தான் ஏறத்தாழ 6000 கோடிக்கு மேல் பாரதிய ஜனதா அரசு பெருமுதலாளிகளை மிரட்டி இடி என்கிற அமலாக்கத்துறை, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை, ஐடி இன்கம் டாக்ஸ் துறை, சிபிஐ புலனாய்வுத்துறை, இந்த விசாரணை நிறுவனங்களை ஏவிவிட்டு பெரும் முதலாளிகளை மிரட்டி 400 கோடி 500 கோடி என்று ஒவ்வொருவரிடத்திலும் அவர்கள் நிதியை நன்கொடை என்கிற பெயரால் அச்சுறுத்தி பெற்றிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் இப்படி தேர்தல் பத்திரங்களின் மூலம் நன்கொடை திரட்டுவது ஏற்புடையதல்ல, அது செல்லாது என்று அறிவித்துவிட்டது. அத்துடன் இல்லாமல் இந்த பணங்கள் யாரால் எப்போது யாருக்கு வழங்கப்பட்டன என்கிற விவரங்களை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையத்திற்கு அளிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பு கூறிவிட்டது. அந்த விவரங்களை தேர்தல் ஆணையம் அதற்குரிய இணையதளத்தில், இணைய பக்கத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் தீர்ப்பளித்து விட்டது. செய்துவிட்டார்கள். எந்தெந்த முதலாளிகள் எவ்வளவு ரூபாய் பாஜகவுக்கு வழங்கியிருக்கிறார்கள், எப்போது அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள், இடி விசாரணைக்கு பிறகு வழங்கிய நிதி எவ்வளவு, இந்த விவரங்கள் எல்லாம் இன்றைக்கு ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் வெகுவாக பரவிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இதை பற்றிய விவாதம் நடக்கக்கூடாது. வடகிழக்கு மாகாணங்களில், மாநிலங்களில் பதற்றம், துப்பாக்கிச் சூடு, வன்முறை வெறியாட்டம் என்று நடந்தால் இந்த பிரச்சனைகள் பிஜேபிக்கு எதிரான வெளியாகி இருக்கக்கூடிய உண்மை விவரங்கள் விவாதத்திற்கு உட்படுத்தப்படும். அதை தடுக்கும் நோக்கில் இன்றைக்கு திடுமென சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை சீண்டுகிறார்கள், ஆத்திரமூட்டுகிறார்கள். அதன் மூலம் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்கிற பெயரில் வன்முறை வெறியாட்டம் நடக்கும், துப்பாக்கிச் சூடு நடக்கும், நாடு முழுக்க இதையே எல்லோரும் பேசிக் கொண்டிருப்பார்கள், ஊடகங்கள் எல்லாம் இதைத்தான் பேசுவார்கள். பாஜகவுக்கு எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு கோடிகளை அள்ளி கொடுத்தார்கள் என்கிற விவரம் பின்னுக்கு தள்ளப்பட்டுவிடும். அப்படி தள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் மோடி அரசு சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்தப் போவதாக அறிவித்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இது மிக மோசமான கொடியதொரு சட்டம். அண்டையிலே இருக்கிற மாநிலங்களைத்தான் நாங்கள் கணக்கில் கொண்டோம் என்று பிரதமர் அவையிலேயே பேசினார், மக்களவையிலேயே. பாகிஸ்தான் அண்டை நாடு, ஆப்கானிஸ்தானும் நம்முடைய எல்லையோடு பொருந்துகிற நாடு, வங்கதேசமும் நம்முடைய இந்திய எல்லைகளோடு தொடர்புடைய நாடு. ஆகவே இந்த நாடுகளிலிருந்து வரக்கூடிய, வந்திருக்கக்கூடிய, வந்த அகதிகளை ஆய்வு செய்து அதில் இஸ்லாமியர்களை தவிர்த்த மற்றவர்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்கப்படும் என்பதுதான் இந்த சட்டத்தின் ஷரத்து. அண்டை நாடுகள் என்கிற போது இலங்கையும் ஒரு அண்டை நாடு தானே. இலங்கை தீவிலிருந்தும் ஏராளமான ஈழத்தமிழர்கள் இந்தியாவுக்குள் வந்திருக்கிறார்களே. ஏறத்தாழ 70,000 பேர் வெளியிலே சொந்த வீடுகளை எடுத்து தங்கியிருக்கிறார்கள். ஏறத்தாழ 20,000-த்திலிருந்து 30,000 வரையில் அகதிகள் முகாம்களில் அடைபட்டு கிடக்கிறார்கள். இதிலே 100 விழுக்காடு ஈழத்தமிழர்கள் இந்துக்கள் தான். அதிலே யாரும் பெரிய அளவில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லத்தக்க வகையிலே பெரிதாக இல்லை. அது ஒரு நெக்லிஜிபிள் நம்பர், கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. பெரும்பாலும் இந்துக்கள். இவர்கள் இந்துக்களின் நலன்களுக்கு பாடாற்றக்கூடியவர்கள், இந்துக்களுக்காக திரும்ப திரும்ப குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள், இரவு பகலாக உழைத்துக் கொண்டு. இலங்கையிலிருந்து வருகிற இந்துக்களுக்கு மட்டும் ஏன் குடியுரிமை வழங்க தயாராக இல்லை? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், மேற்கு வங்கம், பங்களாதேஷ், வங்கதேசம் ஆகிய இந்த நாடுகளிலிருந்து வரக்கூடிய இந்துக்கள் உள்ளிட்ட அல்லது 6 மாவட்டங்களாக நாம் பிரித்திருக்கிற நிலையில் ஒருங்கிணைந்த மாவட்டமாக ஒரே இடத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்னால் அல்லது முழக்க அட்டைகள், பிளக்கார்ட்ஸ் கொண்டு வர வேண்டும். இது போன்ற நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொள்வதற்கு, தயார்படுத்துவதற்கு ஏதுவாகத்தான் இந்த மேலிட பொறுப்பாளர்களை நாம் நியமிக்கிறோம். அதிலே 1-2 பெயர்கள் விடுபட்டிருக்கின்றன என்கிற தகவல்கள் கிடைத்தன. அவர்கள் ஏற்கனவே பணியாற்றிய இடத்திற்கும் போகலாம், அல்லது இப்போது நான் சொல்லுகிறபடியும் ஆங்காங்கே நடைபெறுகிற ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்க வேண்டும். ஜூனியராக இருக்கக்கூடியவர்கள் மாநில பொறுப்பில் இருப்பதனால் இந்த 4 மாவட்டங்களை வெற்றிகரமாக அமைந்திட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் சென்னையோடு அண்டையில் உள்ள வழக்கறிஞர் தாமரை செல்வன் ஆகியோர் ஒருங்கிணைப்பு, திண்டுக்கல் ஏசி பாவரசு கருத்துரை, இரா தமிழ்வாணன் ஒருங்கிணைப்பு, பே ஆற்றலரசு, கூகா பாவலன் ஆகிய இருவரும் மதுரையில் நடைபெறும். திருப்பூர் வே கனியமுதன் ஒருங்கிணைப்பு துறை, ஒருங்கிணைப்பு. நாமக்கல் மாவட்டத்தில் கவிஞர் கி. இளமாறன் கருத்துரை, நாமக்கல் மணிமாறன் ஒருங்கிணைப்பு. நாகை மாவட்டம் அப்துல் நாசர் கருத்துரை, கவிஞர் வெண்ணிலவன் ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்கிறார். சிவகங்கை மேலூர் சசி, வழக்குரைஞர் சரவணன். புதுக்கோட்டை பொதினி வளவன் தங்கதுரை, ஜே தங்கதுரை. வேலூர் சிவிச்சந்தர். ஒருங்கிணைப்பு பணிகளை ரத்தின குமரன், கௌதமன் கோபு ஆகியோர் மேற்கொள்வர். சேலம் வழக்குரைஞர் தா. பார்வேந்தன், ஒருங்கிணைப்பு வழக்குரைஞர் இமயவரம்பன். ராமநாதபுரம் ஆ. செல்லப்பாண்டியன், ஒருங்கிணைப்பு ஆ. போஸ். திருவாரூர் பூவிழியன், ஒருங்கிணைப்பு இளந்தென்றல். அரியலூர் சுக்கா விடுதலை செழியன், ஒருங்கிணைப்பு வீர செங்கோலன். பெரம்பலூர் கடலூர் சா. பாவாணன், ஒருங்கிணைப்பு அன்பானன் வளவன் வாசுதேவன். கோவை இரா. ஆதிமொழி, ஒருங்கிணைப்பு குடியரசு. கரூர் சவு பாவேந்தன், ஒருங்கிணைப்பு வேலுச்சாமி என்கிற தமிழ்வேந்தன். நீலமலை போமு நந்தன், ஒருங்கிணைப்பு ராஜேந்திர பிரபு. நெல்லை சோசு தமிழினியன், ஒருங்கிணைப்பு களக்காடு சுந்தர். கன்னியாகுமரி MC Karthik, ஒருங்கிணைப்பு வழக்குரைஞர் பெஞ்சமின். தென்காசி VP Inquilab, ஒருங்கிணைப்பு முரசு தமிழப்பன். புதுச்சேரி வழக்குரைஞர் தீசா திருமார்வன், கவிஞர் இ. தலையாரி, ஒருங்கிணைப்பு அமுதவன். காரைக்கால் இரா. வணங்காமுடி, ஒருங்கிணைப்பு காரை செந்தமிழ்ச்செல்வன். இதில் ஓரிருவர் மட்டும் மாவட்ட பொறுப்பிலே இருந்தவர்கள் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் மண்டல பொறுப்பு, மாநில பொறுப்புகளில் இருப்பவர்கள் மட்டுமே கருத்துரை மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகளில் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்து நடைபெறுகிற நிகழ்ச்சிகளில் உரிய முறைப்படி தோழர்களுக்குரிய முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையில் மாலை 3 மணி என்று பலரும் குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மாலையில் அல்ல, மாலையில் எனக்கு ஒரு நிகழ்ச்சி, விருதுகள் வழங்குகிற விழா உள்ளது. அதாவது எனக்கு மின்னம்பலம் என்கிற ஒரு ஊடக நிறுவனமும் பிரைம் 9 தமிழ் என்கிற ஒரு ஊடக அமைப்பும் சேர்ந்து 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து எழுச்சி விருதுகள் என்கிற பெயரில் சிறந்த பார்லிமெண்டேரியன், பெஸ்ட் பார்லிமெண்டேரியன் அல்லது 10:30 மணிக்கு சரியாக ஆர்ப்பாட்டம் தொடங்கும். தோழமை கட்சி தலைவர்கள் யாரையும் நாம் அழைக்கவில்லை. நம்முடைய கட்சியை சார்ந்த தலைவர்களே சிறப்புரை அல்லது கருத்துரை ஆற்றவிருக்கிறார்கள். நான், SS Balaji, Aloor Shanavas, Panaiyur Babu, ஒருங்கிணைப்பு பணிகளில் ஏற்கனவே மேலிட பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டவர்கள்தான் நீலவானத்து நிலவன், பாலசிங்கம், எழில் கரோலின், வழக்குரைஞர் தமிழினியன், வா வனச்செழியன், சங்கத்தமிழன், கதிர் நிலவன், வழக்குரைஞர் பாசறை ஆ செல்வராஜ், தயா நெப்போலியன். இந்த சென்னையில் நடைபெறுகிற நிகழ்ச்சி 4 மாவட்டங்களை ஒருங்கிணைக்கிற காரணத்தினால் தோழர்கள் தவறாமல் இதில் பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆர்ப்பாட்டம் தோழர்களே. மிக கொடியதொரு சட்டம், அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக வைக்கிற சட்டம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கிற சட்டம். ஆகவே இந்த சட்டத்தை எதிர்த்து இஸ்லாமியர்கள் தான் போராட வேண்டும் என்று இல்லை. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள ஒவ்வொருவரும், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று துடிக்கிற ஒவ்வொருவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றே ஆக வேண்டும். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மட்டுமின்றி விசிகா அல்லாத இதர ஜனநாயக சக்திகளும் இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஆங்காங்கே பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.